மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளால் திமுகவின் முதல் குடும்பத்தையும் குறிவைத்து காய்கள் நகர்த்தப்படுவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
குறிப்பாக திமுக இளந்தலைவர் udhayanidhi stalin இந்த குறியின் மையத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
Sir sir, I am not
Udhayanidhi.
I am பாவம் நார்மல் மனுஷன் from India. Indian? Yes yes, India.
முதன்முறையாக திமுகவுடைய தலைமை குடும்பத்துல கை வைத்திருக்கிறது.
நீட் ரகசியம் என்கிட்ட இருக்குன்னு சொன்னது யாருடா?
ஓ, இவன் தானா?
சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னது யாருடா?
ஓஹோ, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா? ஓ, எல்லாமே இவர்தானா? தட்டி புளிங்கடா இவனை. Come on boys.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திடீர் சாமியார் மாதிரி திடீர் தயாரிப்பாளராக மாறி மாறி ஒரே நேரத்தில் சிம்பு படம், தனுஷ் படம், சிவகார்த்திகேயன் படம் உட்பட 3 படங்களை தயாரிக்கக்கூடிய டான் பிக்சர்ஸ். டான்னா DON டான்ல DAVN DAVN Don என்ன அர்த்தம்? விடியல்னு அர்த்தம்.
तू समझा? हाँ। नहीं, तू समझा नहीं।
அந்த மகிழ்ச்சி தான் விடியலாட்சி.
அந்த மகிழ்ச்சி தான் விடியலாட்சி.
விடியல் தயாரிப்புன்னு தமிழ்ல வச்சா நேரடியாக கண்டுபிடிச்சிருவாங்கிற மாதிரி, மண்டைக்கு மேல இருக்கிற கொண்டையை மறைக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் டான் பிக்சர்ஸ்னு வைத்து,
ஓ, நீ அப்படி வரியா?
3 படங்களை ஒரே நேரத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிற தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் இறங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை.
தமிழ் திரைத்துறையில் வளர்ந்து வரும் தயாரிப்பு நிறுவனமான டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்தப்பட்டு வரும் அமலாக்கத்துறை சோதனையை உதயநிதியோடு இணைத்து பேசுகின்றன டெல்லி வட்டாரங்கள்.
சார், சும்மா மிரட்டிட்டு விட்டுருவீங்களா சார்? சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
டேய், என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கல.
ஆகாஷ் அப்படின்ற நபர் மிக முக்கியமான நபர் உதயநிதிக்கு. அந்த ஆகாஷ் வீட்டுல கை வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ மத்திய அரசாங்கம், குறிப்பா இடி வந்து ஒரு நேர்மையான ஒரு போக்கை தான் கையாளுறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா. எங்க சொன்ன கேளுங்க.
அப்புறம் அம்மா யாரும் தெரியாது.
வந்தாலும் விட மாட்டேன். டேய்.
ஆகாஷ் பாஸ்கரன் அமைச்சர் அன்பில் மகேஷின் உறவினர் என்றும் உதயநிதியோடு தொடர்பில் உள்ளவர் என்றும் கூறப்படுகிறது.
கருணாநிதிக்கு 3 மனைவிகள். அதுல முதல் மனைவி பத்மாவதி அம்மையார். அந்த பத்மாவதி அம்மையாருக்கு ஒரு மகன் மூக்கா முத்து அவர்கள். அந்த மூக்கா முத்துக்கு ஒரு மகள், அவருடைய பெயர் தேன்மொழி. அந்த தேன்மொழியை கடலூரை சார்ந்த தொழிலதிபராக இருக்கக்கூடிய கவின்கேர் நிறுவனத்தை நடத்தக்கூடிய சி.கே. ரங்கநாதனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த தேன்மொழி சி.கே. ரங்கநாதனுக்கு 2 மகள், ஒரு மகன்.
டேய், என்னடா கன்னித்தீவு மாதிரி இது முடியவே முடியாதாடா?
அந்த ஒரு மகனுக்கு ஒரு பொண்ணு கட்டிருக்கு. யாருன்னா விக்ரமுடைய பொண்ணு கட்டியிருக்கு, நடிகர் விக்ரமுடைய பொண்ணு, சியான் விக்ரமோட பொண்ணு.
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலையேடா. இதெல்லாம் எப்படா முடியும்?
அத நான் சொல்றேன்,
சொல்லு.
அதுல இன்னொரு மூணாவது பொண்ணு தாரணி. அந்த தாரணியை துறையூர் பக்கத்துல தம்மம்பட்டியில நகைக்கடை வச்சு நடத்தக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன்ங்கிற அந்த குட்டி தொழிலதிபருக்கு கட்டி கொடுக்குறாங்க.
அங்கதான் நாங்க கதையில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கோம்.
அங்க கொண்டே வச்சீங்க.
அந்த குட்டி தொழிலதிபர் வீட்டுல தான் இப்போ அமலாக்கத்துறை ரைடு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, கருணாநிதியுடைய கொள்ளு கொள்ளு எள்ளு எள்ளு பேரன் அப்படின்னு சொல்லலாம். திமுக குடும்பத்துல நேரடியான பினாமியாக வலம் வரக்கூடியவர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்.
உதயநிதியோடு தொடர்பில் உள்ளவர் என்றும் உதயநிதியோடு தொடர்பில் உள்ளவர் என்றும்.
ஏண்டா
இவ்வளோ பெரிய நியூஸ் சேனல் வச்சிருக்க, ஆனா என்ன தொடர்புன்னு உனக்கு கண்டுபிடிக்க தெரியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தனுஷ் நடிப்பில் வெளியாக உள்ள இட்லி கடை, சிலம்பரசனின் 49வது திரைப்படம், சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி என பல புதிய திரைப்படங்களை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது.
குறைந்தபட்சம் இந்த 3 படத்தை தயாரிக்கணும்னா ஒரு படத்துக்கு 150 கோடி தேவை. மூன்றுமே பிரம்மாண்டமான படங்கள். அப்போ ஒரு படத்துக்கு 150 கோடி, 200 கோடி வச்சுக்கோங்க. 200 கோடினா ஒரே நேரத்தில் 600 கோடி இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு வந்துச்சு.
அம்மா, நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
dmk
கம்பெனில மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
இவனுக்கு வந்து முழுக்க முழுக்க பணம் எங்கிருந்து வருகிறது என்றால், இந்த ரெட் ஜெயிண்டில் என்னென்ன தயாரிக்க முடியாதோ அதையெல்லாம் இவனை வைத்து தயாரிப்பதற்காக இங்கே பினாமியாக இவன் வந்து பயன்படுகிறான்.
லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
ஆகாஷ் தான் அலற விடுறாங்கன்னு பார்த்தோம்னா, இங்க udhayanidhi டீம் வந்து இப்ப மறைமுகமா என்ன பண்றாங்கன்னா, பல டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டமிட்டு அவங்க பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. stalin ஒரே ஒரு வார்த்தை udhayanidhi கூட சொல்லியிருக்காரு, எது நடந்தாலும் என்னைய உள்ள இழுத்து விட்டுறாத அப்படின்னு stalin சொன்னதா ஒரு தகவல் வந்து நமக்கு வந்தது.
எல்லாரும் கேட்டுக்கிறேங்க, காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவை பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அம்மையார் துர்கா stalin இருக்காங்களே, அவங்க
என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா.
அவங்களுக்கு எப்படி வருமானம் வருது, அவங்க என்ன சம்பாரிச்சாங்க, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தாங்க நமக்கு தெரியல. ஆனா அவங்க பேர்ல ஒரு தண்ணி கேன் கம்பெனி இருக்கு. நம்ம கேள்வி என்னன்னா, இதுக்கான முதலீடு எங்கேருந்து வந்தது, அவ்வளவுதான் நம்ம கேள்வி. துர்கா stalin ஸ்டாலினுடைய மனைவி அப்படின்ற ஒரே காரணத்தினால அவங்க ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கான முதலீடு எங்கேருந்து வந்தது, இவ்வளவுதான் நம்ம கேள்வி.
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
மட்டும் இல்ல, ரதீஷ், இந்த ரதீஷ் வேலு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவனும் வந்து இந்த உதவாநிதிக்கு பினாமி.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
உதவாநிதிக்கு எந்த அளவுக்கு பினாமின்னா, ஒரு எம்எல்ஏவோ அமைச்சரோ தொடர்பு கொள்ள முடியாது உதவாநிதியை உடனடியாக. ஆனால் ஒரு நடிகரோ நடிகையோ தொடர்பு கொண்டு விடலாம். அதற்கு உறுதுணையாக இருப்பது யாருன்னா இந்த ரத்தீஷ். இவன் தான் அவர்களுடைய பணத்தை எல்லாம் மொத்தமாக ஹேண்டில் பண்ணக்கூடியது. இதை கொண்டு போய் வெளிநாடுகளில் கொண்டு போய் மூலதனமாக வைப்பதற்கு அப்படின்றதற்கெல்லாம் உதவக்கூடியவன் தான் இந்த ரத்தீஷ்.
சின்ன சின்ன பையன், ஒரு 28 வயசு 26 வயசு பசங்க உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டை நடத்துறானுங்க. அந்த பிம்ப் கூட்டம், நான் பிம்ப்னே சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன். ஏன்னா என்ன ஏதுன்னே தெரியாம கான்ட்ராக்டர் 35 வருஷம் 40 வருஷம் போல அவன்கிட்டலாம் வசூல் பண்ணி தின்னு தீரானுங்க. இவங்க எல்லா பேருமே udhayanidhi தான் ஒரே கை.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
அதுல மிக முக்கியமான ஆள் ரித்தீஷ்னு ஒருத்தன். அவனை தான் நீங்க முக்கியமா முழுமையா சுத்தி வளைக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த ரித்தீஷ்னு ஒருத்தனை பிடிச்சி புழிஞ்சின்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நடுத்துருக்கும். இவனை பிடிச்சி உரி உரின்னு உரிச்சு வச்சுக்கவேன், மேலேருந்து கீழே வரைக்கும், கீழே இருந்து மேலே வரைக்கும் 4 தடவை உரிச்சு வச்சுக்கவேன், எல்லா பேரும் சொல்லிடுவான் இவனை பிடிக்க.
நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
இந்த 4 வருஷம் நடந்த மிகப்பெரிய ஒரு ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு சராசரியா ஒரு 80,000 கோடி கொள்ளைக்கு இவன் தான் முக்கிய புள்ளி. 80,000 கோடி.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
திகாருக்கு stalin செல்வது உறுதி என்பதை நோக்கித்தான் இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட நீலகிரியில ஸ்வெட்டர் எல்லாம் மாட்டிக்கிட்டு stalin வராரு. அந்த ஸ்வெட்டரை அப்படியே பத்திரப்படுத்தி சென்னைக்கு கொண்டு வந்து வச்சுக்கிட்டாருனாக்க நவம்பர் டிசம்பர் மாதம் குளிர்காலமாக இருக்கும் டெல்லியில, ஆனால் அந்த ஸ்வெட்டர் பயன்பெறும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன், திகாரில் உங்களுக்கு பயன்பெறும், அதனால் அதை வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுதான் எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க அளவுக்கு அவங்க மேல காட்டுற வீரியத்தை இது வரைக்கும் ஒன்றிய பாஜக இவங்க மேல காமிச்ச மாதிரி தெரியல எனக்கு.
உனக்கு இப்போ நடக்கிறதெல்லாம் பத்தாது அதானே?
அப்படி சொல்ல இல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு அட்டாக் இல்லைன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
அப்படிதான்
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.